வணக்கம் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அஞ்சு சென்ட் காம்பவுண்டு, ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை. ஒரு நல்ல அழகான தென்னை மரம் நிற்கிது, ரெண்டு தென்னை மரம் நிற்கிது, மாமரம் வச்சு விட்ருக்காங்க. வீடு வைக்கிறதுக்கு மின் பக்கத்தில் இடத்த விட்ருக்காங்க பாருங்கள். இந்த இடத்த விட்டு சுற்றி காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. நாகர்கோவில் என்ஜிஓ காலனியிலிருந்து ரொம்ப பக்கம், ஒரு கிலோமீட்டரில் மணிக்கட்டி பொட்டல் சொல்லுவாங்க. அந்த ஊர் பகுதியில் தான் ஒரு அஞ்சு சென்ட் இடம். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம். தீபாவளிக்கு நீங்கள் ஊருக்கு வரும்போது நீங்கள் வாங்கக்கூடிய சூப்பரான இடம் இது. ஏன்னா ஒரு சேஃப்டியான இடம். உங்களுக்கு சுற்றி காம்பவுண்டு இருக்கிறதுனால நல்ல சேஃப்டியாக இருக்குது. மாமரங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். மாமரம் இருக்குது, தென்னை மரம் ரெண்டு மரம் நிற்கிது, தேக்கு இந்த சைடு ஒரு பெரிய தேக்கு நிற்கிது. சுற்றி காம்பவுண்டு வசதி, ஒரு திண்டு கட்டியிருக்காங்க. நம்ம ஒரு டேங்க் எதுவும் வச்சு தண்ணி பாய்க்கிறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பாருங்கள். சுற்றி காம்பவுண்டு வசதியோட அழகான வீடு, வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. தீபாவளிக்கு வரும்போது நீங்கள் பார்த்து உடனே பிடிச்சிருக்குன்னா உடனே வாங்கிடுங்க. நன்றி, வணக்கம். நல்ல மனை, அப்ரூவ்டு பிளாட். சுற்றி காம்பவுண்டு வசதி, நல்லா மாங்கு மரங்கள் வச்சு விட்ருக்காங்க. ரெண்டு தென்னை மரம் நிற்கிது, ஒரு குட்டி மரம். சுற்றி காம்பவுண்டு வசதி. அஞ்சு சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. அஞ்சு சென்ட் இடம் இருக்குது உங்களுக்கு. வீடியோ பாருங்கள். நல்ல அழகான இடம், சுற்றி காம்பவுண்டு வசதி. பக்கத்துல எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது பாருங்கள். அழகான வீடுகள் இருக்குது. நல்ல காய்ப்புள்ள மாமரம். வீடியோ பாருங்கள். அஞ்சு சென்ட் இடம், பாதை பதினாறு அடி, பழைய பஞ்சாயத்து அப்ரூவ்டு இடம். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. பக்கத்தில் வீடுகள், சுற்றி காம்பவுண்ட் வசதி, மாமரம், தென்னை மரம், தேக்கு மரம், இப்படி எல்லா வசதியோட இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி.